வடே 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 என்ன பாஸ்கி என்ன திடீர்னு வடை ஆசை ஆமா காலம் வடையும் சாப்பிடணும் போல இருக்கு சொல வடையும் சொல்லணும் போல இருக்கு சொல வடைனா பழமொழி தானே பாஸ்கி ஆமாங்கிரி தான் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒண்ணுதானே வச்சுக்கிய இப்ப மலையில விளைஞ்சா மாகாணி நிலத்துல விளைஞ்சா நன் மாதிரி கிராமத்து மக்கள் பேசுற பாஷையில வட்டார மொழியில இருந்துதான் அது சொலவட அதுவே கொஞ்சம் பாலிஷ் போட்டா பழமொழி ஆயிடுது பாஸ்கி உங்க விளக்கம் ரொம்ப நல்லா தான் இருக்கு அக்காடு வெட்டி பருத்தி விதைக்கிறன்னா அப்பா எனக்கு ஒரு வேட்டி உனக்கு ஒரு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு பாஸ்கி தான் சொல்லிருக்காரு உங்க அப்பா நீ இப்படி குண்டக்கம் எதையாவது சொல்லிட்டு இருந்திருப்ப அதான் அம்மா அம்மா உங்களுக்கு எங்க அப்பாவை வம்பு கிழி காட்டி எதுவும் பேச தெரியாத அடி நாக்குல நஞ்சும் நுனி நாக்குல அமுதம்னு ஒரு சொல்ல விட சொல்லுவாங்க நீங்க அத போல தான் போங்க ஐயோ ஒன்னோட பேசிவ கேட்டு ஜெயிக்க முடியுமா நான் வரேன்